Kalithokai - முல்லைக் கலி அகடிகொள் இருங்காப்பில் புல்லினத்து ஆயர் குடிதோறும் நல்லாரை வேண்டுதி எல்லா ஈடு தேள் மருந்தோ நின் வேட்கை தொடுதரத் துன்னி தந்தாங்கே நகை குறித்து எம்மைத் திளைத்தகு எளியமா கண்டை அளைக்கு எளியாள் வெண்ணெய்க்கும் அன்னள் எனக் கொண்டாய் ஒண்ணுதால். ஆங்கு நீ கூறின் அனைத்தாக நீங்குக அச்சத்தான் மாறி அசைவினான் போத்தந்து நிச்சம் தடுமாறும் மெல் இயல் ஆய்மகள். மத்தம் பிணித்த கயிறு போல் நின் நலம் சுற்றிச் சுழலும் என் நெஞ்சு விடிந்த பொழுதினும் இல்வாயின் போகாது. கொடுந் தொழுவினுள் பட்ட கன்றிற்குச் சுழும் கடுஞ்சூல் ஆ நாகு போல் நிற்கண்டு நாளும் நடுங்கு அஞர் உற்றது என் நெஞ்சு எவ்வம் மிக எம் திறத்து எஞ்ஞான்றும் நெய்கடை பாலின் பயன் யாதும் இன்றாகி கை தோயன் மாத்திரை அல்லது செய்தி அறியாது அளித்து என் உயிர்க் அன்னையோ மன்றத்துக் கண்டாங்கே சான்றார் மகளிரை இன்றி அமையேன் என்று இன்னவும் சொல்லுவாய் நின்றாய் நீ சென்றி எமர் காண்பர் நாளையும் கன்றொடு சேரும் புலத்து. இந்த Kalithogai பாடல் ஒரு தலைவன் இடையன் தலைவியிடம் இடைமகள்தான் கொண்ட காதலை வெளிப்படுத்துவதையும் அதை அவள் முதலில் மறுத்து பின்னர் ஒருவாறு ஏற்பது போலவும் அமைகிறது. தலைவி முதலில் தலைவனிடம் இந்த காட்டுப் பகுதிகளில் பசுக்கூட்டங்களுக்குச் சொந்தமான ஆயர் குடியிருப்புகளில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் நல்ல பெண்களை நீ விரும்புகிறாய். தேள் கொட்டியது போன்ற உன் ஆசையினால் எங்களை எளிதில் அணுகி விளையாட்டாகப் பேசி தழுவுவதற்கு எளியவர்களாக நினைக்கிறாய். தயிர் கடையும் பானையிலிருந்து வெண்ணெய் எளிதில் எடுக்கப்படுவது போல என்னையும் எளிதில் அடையலாம் என்று நீ நினைத்துவிட்டாய் என்று கோபத்துடன் கூறுகிறாள். அதற்குத் தலைவன், நீ அப்படிச் சொல்கிறாயென்றால் அது அப்படியே இருக்கட்டும். ஆனால் அந்த கருத்தை விட்டுவிடு. அச்சத்தால் மனம் மாறும், தயக்கத்துடன் அசைந்து வரும், எப்போதும் தடுமாறும் மெல்லிய இயல்புடைய இடைமகளே! மத்தில் கட்டப்பட்ட கயிறு மத்தத்தை சுற்றிச் சுழல்வது போல என் மனம் உன் அழகைச் சுற்றியே சுழல்கிறது. அதிகாலையிலும் வீட்டிற்குப் போகாமல் கொட்டிலில் சிக்கிக் கொண்ட தன் கன்றை நினைத்துச் சுழன்று வருந்தும் நிறைமாத பசுவைப் போல உன்னை பார்த்து ஒவ்வொரு நாளும் என் மனம் நடுங்குகிறது, மிகுந்த துன்பம் அடைகிறது. என்னுடைய இந்த துன்பம் அதிகரிப்பதால் எப்போதும் என் நிலை நெய் கடைந்த பாலிலிருந்து ஒரு பயனும் இன்றி கைகளில் பட மட்டுமே பயன்படும் பால் போல ஆகி என்ன செய்வது என்று தெரியாமல் என் உயிர் வருந்துகிறது.
என்று தன் காதலையும் வருத்தத்தையும் வெளிப்படுத்துகிறான். தலைவன் இப்படிச் சொன்னதும் தலைவி மீண்டும், ஐயோ! பொது இடத்தில் பெண்களைக் கண்டதுமே நான் சான்றோர்களுடைய மகளிரை இல்லாமல் வாழமாட்டேன் என்று சொல்லும் நீ இப்படிப்பட்ட வார்த்தைகளை என்னிடமும் சொல்கிறாயே என்று எள்ளி நகையாடுகிறாள். நீ இங்கேயே நிற்கிறாய், நீ போய்விடு. என் சுற்றத்தார் பார்த்துவிடுவார்கள். நாளையும் நான் கன்றோடு மேய்ச்சல் நிலத்துக்கு வருவேன் என்று கூறி அவனை அனுப்பி வைத்து நாளை சந்திப்போம் என்பதை மறைமுகமாக உணர்த்துகிறாள். சுருக்கம்: இப்பாடலில் தலைவன் தன் காதலை இடைமகளிடம் வெளிப்படுத்துகிறான். அவள் முதலில் அவன் ஒரு காதல் பேர்வழி என மறுத்தாலும் தலைவன் தன் உண்மையான துன்பமிகு காதலை உருக்கமாக விவரிக்கிறான். இதைக் கேட்ட இடைமகள் அவனை கேலி செய்தபடி அங்கிருந்து செல்லுமாறு கூறி மறுநாள் கன்றோடு மேய்ச்சல் நிலத்துக்கு வருவதாக மறைமுகமாக அவனது காதலை ஏற்றுக்கொண்டு அடுத்த சந்திப்புக்கு உறுதியளிக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.